அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு ரயில்ல ஒரு மணி நேரத்துல ரீச் ஆக முடியுமா? கேட்க ஆச்சரியமா இருக்கும். அவ்வளவு வேகமான ஒரு ரயில் தான் இன்னும் கொஞ்சம் வருஷத்துல பயன்பாட்டுக்கு வரப்போகுதா. மணிக்கு சுமார் 505 கிலோமீட்டர் வேகத்துல மிதந்துட்டே போகக்கூடிய ஒரு அதிசய ரயிலை japan உருவாக்கிட்டு வராங்க. ரயில் சக்கரங்கள் தண்டவாளத்திலேயே படாது, மிதந்துகிட்டே இவ்வளவு வேகத்துல அந்த ரயில் போக போகுதாம். அப்படி என்ன ரயில், அதுல என்ன டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க, அது எப்படி இயங்க போகுது, விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். அதிவேக ரயில்களை இயக்கிறதுல ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு நாடு தான் japan. ஏற்கனவே 1960ஸ்லயே அதிவேக ரயில்களை இயக்கி உலகையே வியக்க வச்சவங்க தான் இவங்க. இந்த சூழல்ல இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப வேகமான ஒரு ரயிலை இவங்க உருவாக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ அதுக்கான கட்டுமான பணிகளும் japanல நடந்துட்டு வருது. 1964லயே டொக்கைடோ ஷின்கான்சன் அப்படின்ற ஒரு உலகினுடைய அதிவேக ரயில் இயக்கப்பட்டுச்சு. இப்போ அதே ரயில் பாதையில பாத்தீங்கன்னா எஸ்சி மக்லேவ் அப்படின்ற ஒரு அதிவேக ரயிலை இயக்க போறாங்க. அதுக்கான கட்டுமான பணிகள் தான் நடந்துட்டு வருது. எஸ்சி மக்லேவ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது சூப்பர் கண்டக்டிங் மேக்னெட்டிக் ட்ரெயின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். Japan சென்ட்ரல் ரயில்வே கம்பெனி தான் இதை உருவாக்குறாங்க. மேக்னெட்டிக் ரிப்பல்ஷன் மூலமா இது இயங்குதான். அதாவது மேக்னெட்டிக் அண்ட் லிவிட்டேஷன் அப்படின்ற ரெண்டு டெக்னாலஜி இதுல பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லப்படுது. அதாவது காந்த ஈர்ப்பு விசையால இது ஒர்க் ஆகுது, அதே சமயம் லிவிட்டேஷன் முறையிலையும் இது வேலை செய்யுது. அதாவது நிலையா ஒரு இடத்துல அப்படியே நிக்கிறது தான் இந்த லிவிட்டேஷனா. EDS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலக்ட்ரோ டைனமிக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் மூலமா இந்த ரயிலானது இயக்கப்படுது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா 150 கிலோமீட்டர் வேகத்துல போகும்போது இதனுடைய சக்கரங்கள் தண்டவாளத்துல தான் இருக்கும். ஆனா அந்த வேகத்தை தாண்டி போகும்போது பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரோ டைனமிக் சஸ்பென்ஷன் சிஸ்டம் மூலமா ட்ராக்கை விட்டு சுமார் 4 இன்ச்சு உயரத்துக்கு மேல எழும்பி அப்படியே மிதந்துட்டே போகுமா. இதனாலதான் இது இவ்வளோ வேகமா இயங்குதுன்னு சொல்லப்படுது. சுமார் மணிக்கு 505 கிலோமீட்டர் வேகத்துக்கு இது போகணும்னு சொல்லப்படுது. ஆனா மேக்சிமமா மணிக்கு 603 கிலோமீட்டர் வரைக்கும் கூட இது போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தற்போது இயக்கப்படக்கூடிய சைனால இருக்கக்கூடிய மக்லேவ் விட இது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டான ஒரு ட்ரெயின் அப்படின்னு சொல்லப்படுது. ஷாங்காய் மக்லேவ் பார்த்தீங்கன்னா மணிக்கு 460 கிலோமீட்டர் வேகத்துல இப்போ இயக்கப்படுதாம். ஆனா ஜப்பானுடைய இந்த எஸ்சி மக்லேவ் பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா இது மணிக்கு 505 கிலோமீட்டர் வேகத்துல போகும். அதன்படி இதுதான் உலகிலேயே மிக வேகமான ரயில் அப்படின்ற பெருமையை தக்க வச்சுக்க போகுது. டோக்கியோ, நகோயா, ஒசாக்கால தான் இந்த ரயிலானது இயக்கப்பட போகுது. ஏற்கனவே இந்த டொக்கைடோ ஷான்கன்சனும் இந்த பாதையில தான் இயக்கப்பட்டுட்டு வருது. அதனுடைய வேகம் பார்த்தீங்கன்னா மணிக்கு 320 கிலோமீட்டர் தான். இதன்படி பார்க்கும்போது ஜஸ்ட் 500 கிலோமீட்டர்லாம் ஒரு மணி நேரத்திலேயே இந்த ரயிலானது கடக்குது. அப்படி பார்த்தோம்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வெறும் ஒரு மணி நேரத்திலேயே நம்ம ரீச் ஆக முடியும் இந்த மாதிரியான ரயில்கள் நமக்கு பயன்பாட்டுக்கு வந்தா. அதே போல இதுக்குன்னு செப்பரேட் ட்ராக்ஸ் வந்து உருவாக்கப்படணும். ஏன்னா இந்த ரயிலினுடைய டயர்கள் பார்த்தீங்கன்னா ரப்பரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எப்படி மும்பை அகமதாபாத்துக்கு இடையில bullet train சேவை கொண்டு வர போறாங்க, அதுக்கான கட்டுமான பணிகள் நடக்குதோ அதே மாதிரி தான் இதுக்காக தனிப்பட்ட ட்ராக்ஸ் அமைக்கணும். இந்த மும்பை அகமதாபாத் bullet train பார்த்தீங்கன்னா மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்துல போகுமாம். அதுவே நமக்கு மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தும் போது மணிக்கு 500 கிலோமீட்டர் வேகத்துல போச்சுன்னா அப்ப அந்த ரயில் எப்படி போகும் அப்படின்னு நினைச்சு பாருங்களே. அதுவும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம சீக்கிரமா போயிடலாம். அதே சமயம் ஒரு வேலைக்காக ஒரு ஊருக்கு போகணும், அடிக்கடி போக வேண்டியது இருக்கு, அங்க போய் தங்க வேண்டிய சூழல் ஏற்படுது அப்படின்னா இந்த மாதிரி அதிவேக ரயில்கள்ல பயணம் செய்யும் போது நம்ம அந்த ஊருக்கு போய் தங்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த ரயில்களையே பயன்படுத்திக்க முடியும். ஸோ இது பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் சில ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா உலகினுடைய மிக வேகமான ரயில் அப்படின்ற பெருமையை இது தக்க வச்சுக்க போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு oneindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசியா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.